ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த பதிவு, சூரியனுடன் குரு பகவான் இணைகின்ற வேளையில் ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி ஒரு விரிவான பார்வை. ஒவ்வொரு வீடியோவிலையும் இந்த சூரியனுடன் இணைகின்ற கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். அதில் முதல்ல சூரியன் சந்திரனோட இணைந்தால் என்ன மாதிரியான பலன்கள், சூரியன் செவ்வாயோட இணைகின்ற வேளையில் என்ன மாதிரியான பலன்கள், சூரியன் ராகுவுடன் இணைகின்ற வேளையில் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் என்பதை பற்றி வீடியோ பதிவினை வெளியிட்டோம். தற்பொழுது சூரியன் குருவோட இணைகின்ற நிலையில் ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான நன்மைகள் இருக்கும் என்பதை பற்றி விரிவான பார்வை. இந்த இணைவு முதல்ல ஒரு ஜாதகருக்கு நல்ல இணைவா அல்லது தீமை தருமா என்று பார்த்தோம்னா, பொதுவாக ஒரு ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் நட்பு கிரகங்கள் என்கின்ற அடிப்படையில் ரெண்டும் இணைவது சிறப்பு. ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், அதில் சூரியனும் குருவும் இணைகின்ற இணைந்திருக்கிறாங்க. அதாவது சூரியனுக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து சூரியனை பார்த்தாலும், சூரியனுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களில் குரு பகவான் அமர்ந்தாலும், சூரியனுடனே ஒரே ராசியில் குரு பகவான் இருந்தாலும் அது சூரியன் குரு இணைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரே ராசி கட்டத்தில் சூரியனும் குருவும் இருப்பது சூரியனுடைய இணைவு என்று முதல் தரமாக நம்ம எடுத்துக்கணும். சூரியனுக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது குருவுடைய பார்வை சூரியனுக்கும் சூரியனுடைய பார்வை குருவுக்கும் வரும்பொழுது இரண்டு கிரகங்களும் சம சப்தம பார்வையில் தங்களுக்குள் பார்வை செலுத்துகின்ற நிலையிலும் குரு சூரியன் இணைவு என்று நம்ம வச்சுக்கலாம். அதுபோலவே சூரியனுக்கு ஐந்து ஒன்பதாம் இடங்களில் குரு பகவான் அமர்ந்தாலும் அதையும் நாம் குரு சூரியனுடைய இணைவு என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சரி, இப்போ இந்த இரண்டு கிரகங்களும் ஜோதிட சித்தாந்தத்தினுடைய மரபுப்படி நட்பு கிரகங்களாக கருதப்படுது. சூரியனுக்கு மிகவும் பிடித்த கிரகங்களில் ஒன்று குரு பகவான். ராஜநிலை கிரகம் சூரியன். குரு ஒரு புனிதம், புனிதமான ஒரு கிரகம், முழுமையான சுபர், முழுமையான சுபர். அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் இணைகின்ற வேளையில் ஒன்றுக்கொன்று தங்களுக்குள் நட்பு கிரகங்களாக இருப்பதன் காரணமாக இரண்டு கிரகங்களும் தங்களுக்குள் மியூச்சுவல் பெனிஃபிட், இரண்டு கிரகங்களும் தங்களுக்குள் நட்பு நிலையில் இருப்பதன் காரணமாக நன்மைகளை பெற்றுக்கொள்ளும். குருவினால் சூரியன் புனிதமடையும், சூரியனால் குருவும் பலம் பெறும் என்று வச்சுக்கலாம். முதல்ல ஜாதகத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் இணைகின்ற வேளையில் சூரியனுடைய காரகத்துவம் மிக நீண்டு ஒலிக்கும். சூரியனுடைய காரகத்துவம் என்ன? குறிப்பாக சூரியனுடைய உயிர் காரகத்துவம் தந்தை. அப்ப யாருடைய ஜாதகத்தில் இந்த சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல தந்தை, நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், ஒழுக்கம் என்கின்ற அந்த நற்குணங்களை கொண்டுள்ள தந்தை, தந்தையினுடைய அனுகிரகங்கள் குழந்தைக்கு உண்டு, ஜாதகருக்கு உண்டு. அரசு அரசார்ந்த துறைகளில் மேன்மை, உயர் பதவி, பொருளாதாரத்தில் மேன்மை, உபதேச பணிகளில் டீச்சிங் ப்ரொஃபஷன், சரிங்களா, எஜுகேஷனிஸ்டாக இருப்பாங்க, நல்ல திறமசாலியாக இருப்பாங்க, நேர்மை மாறாதவங்களாக இருப்பாங்க, ஆளுமைத்தன்மை மிக்கவர்களாக இருப்பாங்க, அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பாங்க, எந்த சூழ்நிலையிலும் நெறி பிறழாமல் இருப்பாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஜாதகருக்கு தேவையான நற்குணங்கள் என்னென்ன இருக்குதோ அத்தனையும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போ சூரியனுடைய காரகத்துவங்கள் அந்த ஜாதகருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஆளுமைத்தன்மை, நல்ல நிர்வாகத்திறன், தலைமை பண்பு, அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி அத்தனையும் இருக்கும். ஒரு பெரிய ஆஃபீஸில் இவங்க வந்து அங்கே எம்டியாக இருப்பாங்க. அப்போ தலைமை பண்புக்கு சரியான பொருத்தமான ஒரு சேர் பர்சன் யாருன்னு சொன்னால், யாருடைய ஜாதகத்தில் இந்த சூரியன் குருவுடைய காம்பினேஷன் இருக்குதோ நிச்சயமாக அவங்க அந்த தலைமை பண்பையும் தலைமை பண்பிற்கு உண்டான திறனையும் கொண்டு இருப்பார்கள். சொல்லிகிட்டே இருக்கலாம், நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். அது மாதிரி அரசியல் அரசியலில் மிகப்பெரிய ஒரு பிளேஸுக்கு போவாங்க, சரியா? ஏன்னா ஆனால் அரசியல் எப்படின்னு சொன்னால் நேர்மை தவறாத அரசியல்வாதியாக இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் நேர்மை தவறாமல் இருப்பாங்க. இதுதான் இந்த சூரியன் குருவோடைய காம்பினேஷன் அது. அப்போது சூரியனால் குரு கெடுமானா குரு கெடாது, குருவால் சூரியனும் கெடாது. So they are getting mutual benefit. ஒரு ஒரு சிம்பயாட்டிக் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அந்த ரெண்டு கிரகங்களும் இருக்கும். இப்போ இதில் இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவு லக்னத்துக்கு ஏற்றவாறு மாறுபடும். அதை நம்ம பார்த்துக்கணும். இந்த சூரியன் குரு இரண்டு கிரகங்களும் ஒரு சில லக்னங்களுக்கு நட்பு. இப்போ குறிப்பாக வந்து மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம். மேஷம், சிம்மம், கடகம், விருச்சிகம், தனுசு, மீனம், இந்த ஆறு லக்னங்களுக்கும் சூரியனும் நட்பு கிரகம், குருவும் நட்பு கிரகங்கள். இந்த லக்னங்களுக்கு இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவானது சற்று மேன்மையான நல்ல யோகங்களை கொடுக்கும். இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவு இந்த லக்ன சுபருடைய வீடுகளில் இருக்கணும். அது மிக முக்கியமான விஷயம். இப்போ மேஷ லக்னத்தை பொறுத்தவரையிலும் சூரியன் குருவோட இணைவு அவ்வளோ அற்புதம்.
ஏன்னா இரண்டு திரிகோணாதிபதிகளோட இணைவுன்னு அர்த்தம். மேஷ லக்னத்துக்கு ஐந்து ஒன்பது கூடிய இரண்டு கிரகங்கள், இரண்டுமே ராஜநிலை கிரகங்கள், அற்புதமான இணைவு. அதில் ஒன்னே ஒன்று மட்டும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சூரியன் குரு இரண்டு கிரகங்களும் மேஷ லக்னத்திற்கு எந்த லக்னத்துக்காக இருந்தாலும் சரி மிக நெருங்கி போயிடக்கூடாதுங்கிறத மறந்துடக்கூடாது. எப்பொழுதுமே இந்த சூரியனுடைய இணைகின்ற கிரகங்கள் என்கின்ற அந்த பட்டியலில் சூரியனை மிக நெருங்கி எந்த ஒரு கிரகம் போனாலும், ராகு கேதுகளை தவிர மிக நெருங்கி போனாலும் அந்த கிரகமானது அஸ்தங்கத தோஷத்தை அடையும் என்கின்ற காரணத்தினால் இந்த ஒன்பது டிகிரி பத்து டிகிரிக்குள்ள குரு பகவான் சூரியனிடம் செல்லக்கூடாது. ஒரு பதினஞ்சு பதினாறு டிகிரிக்கு மேலே இருக்கிறார், ஒரு பதினேழு டிகிரி ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறாங்க, சூரியனும் குருவும் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது டிகிரியில் இருக்கிறாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த இடத்துல வந்து குருவானது அஸ்தங்க நிலையை அடைய மாட்டார் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இணைவு சிவராஜ யோகங்கிறான். ஏன்னா சூரியனை சிவன், சரிங்களா? ஸோ குரு பகவான் ஒரு பிரகஸ்பதி, இந்த ரெண்டு கிரகங்களும் இணைகின்ற ஒரு அமைப்பு சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? சமசப்தம பார்வையால் பார்த்துக்கிட்டாலும் சரி, ஒரு வீட்டில் இருந்தாலும் சரி, அதை சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப நல்லது, ரொம்ப அற்புதமான யோகம். அப்போ மேஷ லக்னக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்து பலன்களும் ஒன்பதாம் இடத்து பலன்களும் தன்னுடைய தசாபத்தி காலகட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சூரிய திசையும் அவங்களுக்கு அற்புதமாக இருக்கும், குருமகா திசையும் அற்புதமாக இருக்கும். இதில் என்னன்னா மேஷ லக்னத்திற்கு இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவானது இருக்கிற இடத்தை பொறுத்து மாறுபடும். சப்போஸ் மேஷ லக்னத்துக்கு ஆகாத அந்த பதினொன்றாம் இடம் செல்கின்ற பாதகஸ்தானத்தில் போய் இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ மேஷ லக்னத்துக்கு யோகாதிபதியாகின்ற இந்த சூரியனும் குரு பகவானும் பாதகஸ்தானத்தில் அமரும் பொழுது இவர்களே பாதகத்தை செய்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இந்த சூரியனும் குருவும் பதினொன்றாம் இடத்தில் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து பூர்வீகத்தை பார்க்கும் பொழுது, புத்திரஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சில பிரச்சனைகள் பூர்வீகம் சார்ந்த வகைகளிலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பிள்ளைகளுடைய கல்வி நிலைகளிலும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது இந்த மேஷ லக்னத்திற்கு சூரியன் குருவோட இணைவு அற்புதம். ஆனால் இருக்கின்ற இடத்தை பொறுத்து நம்ம அதை கொஞ்சம் யோசிச்சு தான் செய்யணும், சரிங்களா? ஏன்னா மேஷ லக்னத்தை பொறுத்தவரையிலும் சனி வந்து பாதகாதிபதி பதினொன்று கூடையவன். என்னதான் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருந்தாலும் கூட பாதகஸ்தானத்தில் அமர்கின்ற கிரகங்கள் பாதகத்தை செய்யும் என்கின்ற அடிப்படையில் இந்த சூரியனும் குருவும் பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்தும் பொழுது அவை பாதகத்தையே மிகுந்து செய்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதே சமயத்தில் இரண்டு கிரகங்களும் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பில் இருக்கும் பொழுது பூர்வீகத்தை வளப்படுத்தும், ஆனால் பூர்வீகத்தில் சில சிக்கல்களை உண்டு பண்ணும், சரிங்களா? நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், குழந்தையினுடைய வாழ்க்கையில் சில தடுமாற்றங்களை கொடுத்துரும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எப்பொழுதுமே இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவு லக்ன சுபர்களின் வீடுகளில் அமர வேண்டும், லக்ன சுபர்களினுடைய தொடர்பை பெற்றிருக்க வேண்டும். அப்போதான் இந்த கிரகத்தினுடைய இணைவானது முழுமையாக தன்னுடைய தசாபதி காலகட்டங்களில் நல்லது செய்யும். அதே மாதிரி பாருங்க, தனுசு லக்னத்துக்கு பாருங்க, லக்னாதிபதியே குரு பகவான், ஒன்பது குடையவர் சூரியன்.
அப்போ இந்த குரு சூரியனுடைய இணைவு காம்பினேஷன் ரொம்ப அற்புதமாக இருக்கும். லக்னாதிபதி பாக்கியாதிபதியோட இணைவு, அப்போ ஒன்று மற்றும் ஒன்பது கூடிய கிரகத்தினுடைய இணைவு. இந்த கிரகத்தினுடைய இணைவு எங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னா அதே மாதிரி ஐந்து ஒன்பதாம் இடங்கள் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடம் என்ன மேஷத்தில் இருக்கும் பொழுது சூரியன் அங்கே உச்சபலம் அடைகிறார். குருவோட இணைவு, குருவோடைய பார்வையை பெறும் பொழுது சூரியன் அசாத்தியமான ஒரு தலைமை பண்பையும் ஆளுமையும் கொடுப்பார், அதிகாரத்தை கொடுப்பார். அதனால மெஜஸ்டிக்கான அப்பியரன்ஸ், கம்பீரமான தோற்றம், சிங்கமான நடை இப்படி சொல்லிட்டே இருக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல அந்த சூரியனுக்கு குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் மேஷத்தில், சூரியனும் செவ்வாயும் மேஷத்தில் இருக்கிறாங்க. சூரியனுக்கும் இந்த குருவுக்கும் வீடு கொடுத்த செவ்வாய் மகரத்தில் உச்சமடையும் பொழுது அது இன்னும் கூடுதலான ஒரு அதிகாரத்தை கொடுத்துரும். சரிங்களா? இதில் பாருங்க, தனுசு லக்னம், லக்னாதிபதியான குரு பகவான் ஒன்பது கூடிய சூரியனுடன் இணைந்து ஐந்தாம் இடத்தில் திரிகோணத்தில் அமர்கிறார். சூரியன் உச்சபலம் அடைகிறார். குரு பகவான் நட்பு நிலையில் இருக்கிறார். குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்து லக்னத்தை தொடர்பில் இருக்கிறார். இந்த சூரியனுக்கும் குருவுக்கும் வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் மகரத்தில் உச்சமடைந்து தன்னுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். சூரியனையும் குருவையும் பார்க்கிறார். நிச்சயமாக சொல்லலாம், இவங்க வந்து யூபிஎஸ்சி சம்பந்தப்பட்ட வகைகளில், இவங்க வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சொல்கின்ற அந்த மாதிரியான துறைகளில் மிகப்பெரிய பதவி ஐஏஎஸ் கிளியர் பண்ணுவாங்க. சூரிய திசையில் நிச்சயமாக கிளியர் பண்ணுவாங்க. சரிங்களா? ஏன் சொல்றேன்னா, சூரியன் உச்சம், பாக்கியாதிபதி, குருவோட இணைவு, குருவோடைய பார்வை லக்னத்திற்கு. ஸோ அப்போ செவ்வாயும் உச்சமடைகிறார். நல்ல தைரியம், தன்னம்பிக்கை, அப்போ துணிச்சல் அத்தனையும் கொடுத்துருவார். அப்போ இந்த சூரியன் குரு செவ்வாயுடைய இந்த மூன்று கிரகத்தினுடைய காம்பினேஷன் லக்னத்திற்கு சுபமாக இருப்பதனால் மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். எப்பொழுதுமே இரண்டு கிரகத்தினுடைய இணைவானது லக்னத்தை பொறுத்தே தீர்மானிக்கப்படுது. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த சூரியன் குரு இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவு எந்த லக்னத்துக்குன்னு பார்க்கணும் முதல்ல. இதே ரிஷப லக்னம் வச்சுங்களேன், ரிஷப லக்னத்துக்கு அட்டமாதிபதிய தோஷத்தை தருகின்ற ஒரு பாவியாக கருதப்படுகின்ற கிரகமானது குரு பகவான். அப்போ இந்த ரிஷப லக்னத்திற்கு குருவுடன் இணைகின்ற, குருவோடைய பார்வை பெறுகின்ற, குருவோடைய நட்சத்திர சாரம் பெறுகின்ற கிரகங்கள் வலிமை இழக்கும், பாதகத்தை செய்யும், கஷ்டங்களையும் கண்டங்களையும் அவமானத்தையும் கொடுக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அப்போ ரிஷப லக்னக்காரவங்களுக்கு இந்த இதே சூரியன் குருவோட இணையும் பொழுது, அட்டமாதிபதியான குருவுடன் சூரியன் இணையும் பொழுது சூரியனுடைய ஆதிபத்தியம் அங்கே கெடும். அப்ப ரிஷப லக்னத்திற்கு நான்காம் இடமான நான்காம் பாவாதிபதியான சூரியனுடன் குரு பகவான் இணையும் பொழுது அங்கே நான்காம் இடத்தினுடைய ஆதிபத்தியமான தாயார், மனை, வீடு, நிலம், வாகனம் போன்றவற்றில் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சில மனசுக்கு பிடிக்காத சில சம்பவங்கள் நடக்கும். சரிங்களா? சந்திரனும் கெட்டிருக்குன்னு வச்சுங்களேன். சந்திரன் ராகுவோட சம்பந்தப்பட்டிருக்குது. மாதாக்காரகன் அம்மாக்காரகன் சந்திரன் ராகுவோட சேர்ந்து கெட்டு போச்சு, தேய்பிரை சந்திரன்.
அப்ப நான்காம் பாவாதிபதி சூரியன் குருவோட இணைவில் இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்னு சொன்னா நல்ல தாய் இல்லை, தாயின் மூலமாக இந்த ஜாதகருக்கு அவமானங்களும் தொந்தரவுகளும் மன கஷ்டங்களும் மன அழுத்தங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு, நிலம், வாகனம் சம்பந்தப்பட்டவற்றில் வழக்குகளும் பிரச்சனைகளும் இருக்கும். இப்படி சொல்லிட்டு இருக்கலாம். வாகனங்கள் சம்பந்தப்பட்ட வகையில் விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? ஏன்னா நான்காம் இடத்தினுடைய உயிர்கரவத்துவம் தாய், தாயை தான் முதல்ல பாதிக்கும். சந்திரன் நல்லா இருந்ததுன்னா தாய்க்கு மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் இல்லை, அம்மா இருப்பாங்க, பிரச்சனை இல்லை. சந்திரனும் ராகுவோடு சேர்ந்து கிரகண தோஷம் அடையும் பொழுது, காரக கிரகம் கெடும் பொழுது, ஆதிபத்திய கிரகம் குருவோட இணையும் பொழுது, குருவோடைய பார்வை பெறும் பொழுது ஆதிபத்தியம் அங்கே கெடுது. அப்போ நம்ம லக்னத்தை பொறுத்து தான் தீர்மானிக்கப்படணும். ஆனால் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் இந்த சூரியன் குருவோட இணைவு நன்மையா தீமையான்னு சொன்னால் இந்த இரண்டு கிரகங்களும் நட்பு என்கின்ற அடிப்படையில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. சரிங்களா? இதே துலா லக்னம் வச்சுங்களேன், துலா லக்னத்துக்கு குரு கெட்டவன், சூரியன் கடுமையான பகை, பாதகாதிபதி. துலா லக்னத்திற்கு பதினொன்னு கூடிய பாதகாதிபதி சூரிய பகவான், ஆறு கூடிய ருணரோக சத்துருக்கு காரகத்துவம் வைக்கின்ற கிரகமானது குரு பகவான். அப்ப துலா லக்னத்திற்கு இந்த குரு சூரியனுடைய இணைவு என்னதான் நம்ம சிவராஜ யோகம்னு சொன்னாலும் கூட கண்டிப்பாக இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவானது எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல கண்டிப்பாக இந்த குருவோட இணைவு சூரியனை கெடுக்கும், சூரியனுடைய இணைவு குருவை கெடுக்கும். ஏன்னா அவர் வாங்கின ஆதிபத்தியம் பாதகாதிபத்தியம். அப்ப சூரியன் பாதகத்தை செய்ய ரெடியா இருப்பார். குரு பகவான் ருணரோக சத்துருக்காரகன். அப்ப கடனையும் நோயையும் வம்பு வழக்குகளையும் தருவதற்காக படைக்கப்பட்ட ஒரு கிரகம் துலா லக்னத்திற்கு குரு பகவான். அப்ப இந்த இரண்டு கிரகம் என்னதான் நட்பு கிரகமா இருந்தாலும் லக்னத்திற்கு அசுப ஆதிபத்தியம் பெற்றிருப்பதனால் இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவானது சற்று ஜாதகருக்கு தீமை நிறைந்ததாக இருக்கும். சரிங்களா? அப்போ அரசு வேலை கிடைக்கும். ஏன்னா சூரியன் குரு இணைவு சிவராஜ் யோகம், அரசு வேலை கிடைக்கும். சூரியன் பலப்படுத்தப்படுகிறார், சூரியனுடைய காரகத்துவம் அங்கே மேலோங்குது. ஆனால் அரசாங்க துறைகளில் வம்புகளும் வழக்குகளும் பிரச்சனைகளும் வரும். ஏன்னா குரு ஆறாம் பாவாதிபதி. சரிங்களா? ஸோ நல்ல தந்தை இருப்பாங்க, தந்தை இருப்பாங்க, தந்தைக்கு கடனையும் நோயும் வம்பு வழக்குகளையும் கொடுத்துரும். எப்பொழுது? இந்த குருமகா தசை வரும்பொழுது. சரிங்களா? அப்ப என்ன ஆகணும்? ஆறுக்குடைய கிரகமானவர் வக்ரம் பெற்று இந்த சூரியனுடைய இணையும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கு பாதத்தை தராது. ஏன்னா துலா லக்னத்தை பொறுத்தவரையிலும் ஆறுக்குடைய கிரகம் யாரு? குரு பகவான். வக்ரம் அடையும் பொழுது தன்னுடைய தீய ஆதிபத்தியத்தை மிகப்பெரிய அளவுக்கு அந்த குரு பகவான் செய்ய மாட்டார்.
அப்போ அந்த நிலையில சூரியனுடன் இணையும் பொழுது மிகப்பெரிய அளவுக்கு பாதகமானது அங்கு நடக்காது என்றுதான் நம்ம எடுத்துக்கணும். ஆக ஒரு ஜாதகத்தில் இந்த சூரியன் குருவோடைய இணைவு காம்பினேஷனானது எந்த லக்னத்திற்கு என்று கண்டிப்பாக பார்த்துடணும். இதை இப்போ மிதுன லக்னம் வச்சுக்கோங்க. மிதுன லக்னத்திற்கு குரு யாரு? ஏழு கூடிய கிரகம், இவர் பாதகாதிபதி. நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதிகள் மறைந்தால் யோகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்ந்தால் அது பாதகத்தை செய்யும். சரிங்களா? அப்ப மிதுன லக்னத்திற்கு கன்னி லக்னத்திற்கும் ஏழு கூடிய குரு பகவான் பாதகாதிபதி. அப்ப ஏழாம் பாவாதிபதி தன்னுடைய வீட்டிற்கு எட்டாம் வீட்டில், மிதுனத்திற்கு இரண்டாம் வீட்டில் உச்சமிட்டு இருக்கும் பொழுது ஏழாம் வீட்டினுடைய கெடுபலன்களை இந்த குரு பகவான் செய்ய மாட்டார். இந்த சமயத்தில் இந்த குரு பகவான் சூரியனுடைய இணையும் பொழுது இது ஒரு யோகமாக வேலை செய்யும் மொழியே கெடுதலாக வேலை செய்யாது. சப்போஸ் இந்த மிதுன லக்னத்திற்கு சூரியனும் குருவும் இணைந்து ஏழாம் வீட்டில் இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக சூரியனும் குருவும் பாதகத்தை செய்ய கடமைப்பட்டவர்கள். குருவினால் சூரியன் கெட்டு சூரியன் தன்னுடைய தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக அந்த திருமணம் சமயம் வந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுரும். மிதுன லக்னம் ஏழாம் இடத்துல குரு ஆட்சி மூலத்திரிகோணம் சூரியனுடைய இணைகிறார். அப்போ பாதகாதிபதியான சூ குருவினால் சூரியன் கெட்டு போகிறார். இந்த நேரத்தில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுல திருமணம் ஆகுதுன்னு சொன்னா கண்டிப்பாக சூரிய மகா திசையில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளும் பிரிவினைகளும் கண்டங்களும் வந்துடும். திருமணத்தில் தடைகளை ஏற்படுத்தும். ஏன்னா பாதகாதிபதியாகப்பட்டவன் பெரும்பாலும் கண்டங்களை செய்வதில்லை, விபத்துகளை தருவது கிடையாது. ஆனால் மன உளைச்சல்களையும் ஆதிபத்திய ரீதியாக தடங்கல்களையும் அதன் மூலமாக ஏற்படுகின்ற மன அழுத்தங்களையும் கொடுத்துருவார். அப்போ இந்த இடத்துல சூரியன் குருவோடு இணையும் பொழுது சூரியனுடைய காரகத்துவம் நல்லா இருக்கும். ஆனால் இது இந்த இரண்டு கிரகங்களும் நிற்கின்ற இடத்தை பொறுத்து, அந்த லக்னத்தை பொறுத்து அந்த ஆதிபத்தியம் வேலை செய்யும். அதனால் என்ன சொல்றேன்னா, மிதுனம் கன்னி இந்த இரண்டு லக்னங்களுக்கும் குரு சூரியனுடைய இணைவானது ஏழாம் வீட்டில் அமர்வது தப்பு. அதே மாதிரி ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் இந்த குரு சூரியனுடைய இணைவானது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காது. குறிப்பாக துலா லக்னத்திற்கு ஆறுக்கு பதினொன்று கூடிய கிரகம் என்பதால் இரண்டு கிரகங்களும் முழுமையான பாவிகளாக இருப்பதனால் கண்டிப்பாக இடையூறுகளும் சிக்கல்களும் வந்து சேரும். ஆனால் இதே இந்த விருச்சிக லக்னத்திற்கு மேஷ லக்னத்திற்கு குரு செவ்வாயும் அதிநட்பு கிரகங்கள் என்பதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார்கள் இருக்கிற இடத்தை பொறுத்து. மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிக லக்னம் வச்சுங்களேன். விருச்சிக லக்னத்திற்கு பத்தாம் பாவாதிபதி சூரியன், தனாதிபதி மற்றும் பஞ்சமாதிபதி குரு பகவான். அப்ப இந்த இரண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் விருச்சிக லக்னத்திற்கு சூரியனுடைய இணைகிறார். இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்து விருச்சிக லக்னத்திற்கு ஆகாத மிதுனத்தில் எட்டாம் இடத்துல போய் மறைகிறாங்கன்னு வச்சுங்களேன். இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவு நன்மை அளிப்பதாக இருப்பாது. இரண்டாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் கூட ஓரளவு வேலை செய்யும். ஏன்னா எட்டாம் இடத்தில் மறைந்து இரண்டாம் இடத்தோட குரு பகவான் பார்க்கிறார், தொடர்பில் இருக்கிறார். ஆனால் ஐந்தாம் இடம் கெட்டு போயிடும். ஐந்தாம் பாவாதிபதி எட்டுல மறைகிறார். ஜீவனாதிபதி கர்மாதிபதி பத்து கூடிய சூரியன் எட்டுல மறைகிறார். அப்ப இந்த இரண்டு கிரகத்தினுடைய இணைவானது எட்டாம் இடத்துல இருக்குது. அப்ப என்ன நடக்கும்? இந்த நேரத்துல குரு திசையோ செவ்வாய் சூரிய திசையோ வரும் பொழுது அவர்கள் வெளிநாடு வெளிமாநிலங்கள் தூரதேசங்கள் இருந்தார்னா அவங்க தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னு சொன்னா இந்த இரண்டு கிரகங்களும் ஐந்தாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் பத்தாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் எட்டாம் இடத்தின் வழியாக செய்யும். பூர்வீகத்தில் பிரச்சனை, குழந்தைகளால பிரச்சனை, வேலை வாய்ப்புகளில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை. அப்போ பத்தாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் தொழில், ஐந்தாம் இடத்தினுடைய ஆதிபத்தியம் பிள்ளைகள், பூர்வீகம், பூர்வ புண்ணியம். அப்போ இந்த இரண்டு ஆதிபத்தியங்களும் எட்டாம் இடத்தினுடைய தீய வழியில் நடக்கும். சரிங்களா? இப்படி தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ ஆகவே மற்றும் ஒரு ஜோதிட பதிவில் மற்றும் ஒரு தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.